இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மோடி போட்ட அதிரடி உத்தரவு, தமிழக மக்களுக்கு கிடைத்த விடிவு காலம், திமுக போன்ற கோழைகளுக்கு மரண அடி. திமுக போன்ற கோழைகள் என்று ஏன் சொல்றேன் அப்படின்றத கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். ஆனா மோடி போட்ட அதிரடி உத்தரவும் தமிழக மக்களுக்கு கிடைத்த விடிவு காலத்தை பற்றி சுருக்கமாக முதல்ல பார்த்துடலாம். ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களா இருந்தாலும் சரி, மோடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய அரசாங்கமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் மோடி அரசாங்கம் சாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கிறோம் அப்படின்னு உறுதியளித்திருப்பாங்க மக்களுக்கு. மக்கள் அவங்கவங்களுடைய பிரதிநிதித்துவத்துக்கு அடிப்படையில ஒரு வேலை வாய்ப்பை வழங்கலாம், இடஒதுக்கீடை வழங்கலாம், அவங்களுக்கு கடன் கொடுத்து முன்னேறதுக்கான வாய்ப்பை வழங்கலாம், சலுகைகளை வழங்கலாம். அதனால இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் என்னென்ன சமூகம் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாதானே நலத்திட்ட உதவிகளை சரியா பகிர்ந்தளிக்க முடியும். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், மத்திய அரசாங்கத்துக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களா இருந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களா இருந்தாலும் சரி, சட்டமன்றத்துல தீர்மானத்தை ஏற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். நிச்சயமாக மோடி அவர்கள் இந்த தீர்மானத்தை தட்டி கழிக்க கூடாது, மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு அடுத்த மக்கள் தொகையிலிருந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சாங்க. உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களா ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களா இருந்தாலும் சரி. ஏன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியானது தொடர்ந்து பத்தாண்டு காலம் இருந்தது. அதுலயும் திமுக இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் மத்திய அரசாங்கத்தில் இடம்பெற்றிருந்தது. அதுலயும் சுதந்திரம் பெற்றதிலிருந்தே காங்கிரஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி ஆண்டு கொண்டிருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். எத்தனை ஆண்டு காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், அதனால புள்ளி விவரங்கள் வேண்டும் அப்படின்னு நல்ல எண்ணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவே இல்லையே. அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களா அப்படின்னு பார்க்கும்போது யாருமே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவே இல்லை. ஆனா மோடிக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்தாங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல சர்ச்சையான விஷயங்களுக்கு முடிவு கட்டி இருக்கின்றார். எப்போதும் எதை வைத்து அரசியல் செய்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்களோ அவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டி இருக்கின்றார் நம்ம மோடி. அதே மாதிரிதான் சாதிவாரி கணக்கெடுப்பை வச்சு கண்டிப்பா அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியானது நினைக்கும். அதற்கு வழிவிடக்கூடாது என்பதற்காக தான் இன்னைக்கு அஸ்வினி வைஷ்ணவி அவர்கள் மத்திய அமைச்சரவையினுடைய அரசியல் ஆலோசனை கூட்டத்துல நாங்க அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக எடுக்க போறோம் புள்ளி விவரத்துடன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணும், திமுக என்ன பண்ணும், என்ன பண்ணுவாங்க? தொடர்ச்சியாக நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தோம், அதனால இன்னைக்கு எங்க அழுத்தத்துக்கு பணிந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இது திமுகவுக்கான வெற்றி, இது காங்கிரஸுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களா இருந்தா தெலுங்கானா மாதிரி, கர்நாடகா மாதிரி, பீகார் மாதிரி, இமாச்சல பிரதேசம் மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பை அந்தந்த மாநில அரசாங்கமே எடுத்து அந்தந்த மக்களுக்கு நல்லதை செஞ்சிருப்பாங்க. அதோட சிறப்பு திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. எந்த சமூகம் முன்னேறலையோ அந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிக நிதியை ஒதுக்கியிருப்பாங்க. ஒரு மாநிலம் சரியான வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் அதிக மக்கள் தொகை கொண்ட சமூகம் வளர்ச்சி அடைய வேண்டும் சொல்லிட்டு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுத்திருப்பாங்க. ஆனா இவங்க அரசியல் கணக்கை பாக்குறாங்க. ரெண்டாவது, எல்லா மாநிலத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா ஒரு சர்ச்சை கிளம்பும். என்ன சர்ச்சை கிளம்பும்னு கேட்டீங்கன்னா, என் சாதியை குறைத்து காட்டிட்டாங்க, அந்த சாதி வந்து அதிகமாக இல்லை, ஆனா அந்த சாதி அரசியல்ல ஆதிக்கம் செலுத்துவதனால அது அதிகமா இருப்பதாக காட்டிட்டாங்க அப்படின்னு என் சாதியை குறைச்சிட்டாங்க, அந்த சாதியை அதிகரிச்சுட்டாங்க, இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு புள்ளி விவரங்கள் சரியில்லை அப்படின்னு கம்பு சுத்துவாங்க எல்லா ஸ்டேட்லயும். ஏன்னா ஒவ்வொரு சாதியும் ஒரு கற்பனை அளவை நிர்ணயிச்சு வச்சிருக்காங்க. அந்த அளவை எட்டலன்னு வச்சுங்களேன், ஐயோ எங்க மக்களுடைய எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்க, இல்ல வேற ஒரு ஜாதியில சேர்த்துட்டாங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால யாருமே வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு துணியவே மாட்டாங்க. மத்திய அரசாங்கமும் அதனால தான் பயப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இங்கிலீஷ்காரன் எடுத்தான், அவனே இந்த பிரச்சனையை சந்திச்சான். ஆனா இப்போ மோடி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அற்புதமான ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாரு. எவனா இருந்தாலும் சரி, உன்னுடைய போட்டோ எடுப்போம், உன்னுடைய ஆதார் கார்டை இணைப்போம். அப்படி போட்டோவுடன் ஆதார் கார்டுடன் இணைத்து உன்னுடைய ஜாதியை கேட்போம், உன்னுடைய பொருளாதார வளர்ச்சியை கேட்போம், உன்னுடைய வேலை வாய்ப்பை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரபூர்வமாக டிஜிட்டல் முறையில சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறாங்க. முழுவதும் மின்னணு மயமாக்கப்பட்ட ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்க போது. பேப்பர் இல்ல, பேனா இல்ல. அப்படி இருந்தாதானே புள்ளி விவரங்கள் அவங்களே எழுதிக்கிட்டாங்க, வீடு வீடா போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால ஆதார் கார்டு எப்படி போய் நம்ம எடுத்தோமோ ஸ்கேன் பண்ணி, அதே மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்போம், போட்டோவுடன் ஆதார் கார்டு இணைப்புடன் ஸ்கேன் பண்ணி எடுக்க போறாங்க. அதனால எந்த சாதி எவ்வளவு இருக்குது அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரிய போகுது. திமுக இதற்கு தான் பயந்தது. நாம ஒருவேளை சாதிவாரி புள்ளி விவரங்கள் எடுத்தா கூட, ஒரு சர்வே எடுத்தா கூட என் சாதியை சரியா எடுக்கலையே அப்படின்னு வந்து பிற கட்சிகள் திமுக எதிராக போர்க்கொடி உயர்த்தினாங்கன்னா என்ன பண்றது? அதுக்கு பயந்துகிட்டு தான் கோழைத்தனமாக சாதிவாரி சர்வே கூட திமுக எடுக்கல. அதுலயும் பாமக தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே இருந்தது. ஏப்பா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாருப்பா உச்ச நீதிமன்றத்துல, இந்த ஜாதி எவ்வளவுதான் இருக்குது தமிழக மக்கள் தொகையில, ஆனா கேக்குறாங்கப்பா புள்ளி விவரம், எவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கின்றார்கள் இடஒதுக்கீடு மூலமாக, எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கின்றார்கள், அடிப்படை வருமானம் என்ன, ஆண்டு வருமானம் என்ன, இந்த புள்ளி விவரங்களை கேட்கறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாமக கேட்டுக்கிட்டே இருந்தது. சாதிவாரி தரவுகள் எடுக்க சொல்லி, சர்வே எடுக்க சொல்லி, அது கூட நம்ம முதலமைச்சர் எடுக்கல. ஏன்னா ஒரு சாதி குறைச்சு காட்டிட்டீங்க, ஒரு சாதி அதிகமா காட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா கூட சோலி முடிஞ்சது அப்படின்றதுக்காக கோழைத்தனமாக பயந்துட்டு இருந்தது. அதனால என்னென்ன பிரச்சனைகள் எழு என்பதை மோடி அவர்கள் முதல்ல கணித்திருக்கிறாரு. அதனால மொத்தமாக நாம கணினிமயமாக்கப்பட்ட தரவுகள் ஆக்கிட்டோம்னு வச்சுங்களேன், சிறப்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டான் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போறாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் சாதியில் இருக்கிறாங்க. இப்படி பெரும் சாதி இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு சிறப்புரிமை தர வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாதிகளுக்கும் முன்னுரிமை தர வேண்டும். எல்லோருக்கும் முன்னுரிமை கொடுத்தா கூட அதிக மக்கள் தொகை கொண்ட சாதிகளுக்கு சிறப்புரிமை தரணும். ஏன்னா ஒரு மாநிலத்துல அதிக மக்கள் தொகை கொண்ட சாதி முன்னேறினா தான் அந்த மாநிலமே முன்னேறினதாக அர்த்தம். ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சரவையை பாருங்க, எந்த அளவுக்கு பெரும்பான்மை சிறுபான்மை என்ற வித்தியாசம் இல்லாம ஒன்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க அமைச்சர் பதவியை வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ தமிழ் சமூகம், தமிழ் பெரும்பான்மை சமூகம் எவ்வளவு பேர் இருக்கணும் அமைச்சரவையில? அப்போ சரியான பிரதிநிதித்துவம் இருக்கிறதா அமைச்சரவையில? இல்லையே. கட்சி விசுவாசம் என்பது வேறு. அப்படி கட்சி விசுவாசமா நடந்துகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கட்சிக்குள்ள பெரிய பதவி தரலாம். ஆனா அதிகாரத்துல தமிழக சாதிகள் வந்து ஏமாளிகளா? பெரும்பான்மை சமூகங்கள் ஏமாளிகளா? அதனால பெரும்பான்மை சமூகத்துக்கு எப்போதுமே வந்து ஒரு புறக்கணிப்பு தான் இருக்குது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கின்ற பொழுது தமிழக மக்களுக்கு வந்து உண்மையாகவே விடிவு காலம்தான். எந்தெந்த சாதி எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு சாதிகளுக்கு ஏற்ற மாதிரி முதல்ல இடஒதுக்கீடை வழங்கலாம், வேலை வாய்ப்புல முன்னுரிமை தரலாம், இரண்டாவது பொருளாதார ரீதியான சலுகைகள் வழங்கலாம். அதனால பொத்தாம் பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னின் அடிப்படையில இன்னைக்கு வரைக்கும் ஓபிசி இவ்வளவு, எஸ்சி எஸ்சியை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுக்கின்ற போதும் சரி, சிறுபான்மையினர் எவ்வளவு இருக்காங்க, எஸ்சி எவ்வளவு இருக்காங்க, எஸ்டி எவ்வளவு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பத்தாண்டு காலமும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கின்ற பொழுது அவங்களுடைய கணக்கெடுப்பும் சேர்ந்து வந்துருது. ஆனா ஓபிசி மற்றும் ஓசியினுடைய கணக்கெடுப்பு தான் மக்கள் தொகை கணக்கெடுக்கின்ற போது வரல. அதனால நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம மோடி அவர்கள் அற்புதமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் பிறக்கின்ற அளவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா உங்க எல்லார்கிட்டையும் ஒரு வேண்டுகோள், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்க சாதியினுடைய உட்பிரிவை சொல்லாதீங்க.
உங்களுடைய சாதி சர்டிபிகேட்ல என்ன சாதி கவர்மெண்ட் குறிப்பிட்டு இருக்குதோ அந்த சாதியை மட்டும் சொல்லுங்க. தவறுதலாக உட்பிரிவை சொன்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிளை சாதிகள் ஒவ்வொரு பெரும் சாதியிலும் ஏகப்பட்டவை இருக்கிறது. உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும்னா இந்த கடலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, இந்த பகுதியெல்லாம் வந்து கள்ளர்கள் அப்படின்னு ஒரு சமூகம் இருக்குது. இந்த கள்ளர் சமூகமானது முக்குலத்தோர் சமூகத்துல வருது. ஆனாலும் இந்த கடலூர் மாவட்டம், பாண்டிச்சேரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளர்கள் மொத்த பேரும் வன்னியர்கள். அதனால நான் கள்ளர்கள் என்று சொன்னாங்கன்னா கள்ளர் சமூகத்துல போயிடும். அதே மாதிரி பெரம்பலூர், அரியலூர் இந்த பகுதியில உடையார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உடையார் என்கின்ற பொழுது அது ஒரு தனி சமூகம். ஆனா உடையார்கள் பெரும்பான்மையாக இருப்பது பாத்தீங்கன்னா வன்னியர்கள். அதனால அந்த இடத்துல வன்னியர்கள் என்று மட்டும்தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் வந்து முதலியார்கள் என்று சொல்லுவாங்க. அப்படி முதலியார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அங்க செங்குந்த முதலியார் இருக்காங்க, சைவ வெள்ளாள முதலியார் இருக்காங்க. அவங்க முதலியார் சமூகம், அவங்க நம்ம அண்ணா இருக்கார்ல அறிஞர் அண்ணா, அந்த சமூகம். ஆனா வன்னியர்லயே வந்து பாத்தீங்கன்னா முதலியார் சமூகம் இருக்காங்க. அப்படி முதலியார் சமூகம் என்று சொல்லக்கூடாது. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் என்று மட்டும்தான் சொல்லணும். அதே மாதிரி சென்னை சென்னை சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவங்க நாய்க்கர்கள் நாய்க்கர்கள் என்று சொல்லுவாங்க. தயவு செய்து நாய்க்கர்கள் என்று சொல்லாதீங்க, நாயகர்கள் என்று சொன்னா சொல்லுங்க, இல்லைன்னு வச்சுங்களேன் வன்னியர் என்று சொல்லிட்டு போங்க, பெரும் சாதிய. அதே மாதிரி வட மாவட்டங்கள்ல பதினாலு மாவட்டங்கள்ல வன்னியர்ல கவுண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த கவுண்டர்களை பொறுத்த வரைக்கும் கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் என்று நினைச்சுக்கிட்டு கவுண்டர்ல போய் சேர்த்துட போறாங்க. ஆனா அவங்கள எல்லாருமே வந்து வன்னியர்கள் என்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி கண்டர்கள் என்கின்ற பொழுது அது வன்னியர்கள் தான் வரும், அது எந்த விதமான கான்ட்ரவர்சியும் ஆகாது. அதே மாதிரி படையாட்சி என்று சொல்லுகின்ற போதும் அது வன்னியர்கள் தான் வரும். ஆனா நம்ம தமிழகத்துல இந்த மாதிரி உட்பிரிவுகள்ல பெரும்பான்மை சாதியை வெளிப்படுத்தக்கூடிய உட்பிரிவுகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது பெரும் சாதியை மட்டும் சொல்லுங்க. தமிழகத்துல ஆண்டாண்டு காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று போராடி கொண்டிருந்த டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றுதான் இது சொல்லணும். அயராது நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா மோடி இடத்திலும் நாங்க வலியுறுத்துவோம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு. உண்மையாக சமூக நீதிக்காக போராடின டாக்டர் ராமதாஸுக்கு தான் இந்த கிரெடிட் அத்தனையும் போய் சேரணும். மற்றவங்க எல்லாம் வந்து ராமதாஸ் கேட்கிறாரு நம்மளும் கேட்போம் அப்படின்னு கேட்டவங்களே அன்றி, ஆனா ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொன்னது டாக்டர் ராமதாஸ் தான்.
முதல்வரை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா எப்படி கர்நாடகாவில் என் சாதியை குறைச்சி காட்டிட்ட என்று பிரச்சனை எழுந்தது, உள்ளாட்சி தேர்தலில் தோக்கடிச்சாங்களோ அது மாதிரி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து பிரச்சனை ஏற்பட்டு போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தரவுகளை எடுக்கிறோம். அது சரியா தவறா பிறகு பார்த்துக்கலாம். நம்ம எடுத்த தரவுகள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நம்பணும். அப்படி நம்பும்படியாக ஒரு தரவை எடுக்கணும். அதுக்கு என்ன மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு கூட நம்ம முதல்வருக்கு தெரியாம சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு ஒரு குழுவை போடுறார். அந்த கமிட்டியானது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு தரவுகளை திரட்டுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆறு மாத காலம் டைம் கேட்குது. ஆறு மாத காலம் டைம் கேட்ட பிறகு தரவுகளை அதனால் எடுக்க முடியல. மீண்டும் ஒரு மூன்று மாத காலம் கேட்குது. அப்போதும் அந்த குழுவால தரவுகள் எடுக்க முடியல. மீண்டும் ஓராண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா கால நீட்டிப்பு கேட்குது. கடைசி வரைக்கும் புள்ளி விவரங்கள் எடுக்கவும் இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாமா எடுக்கக்கூடாது என்ற சஜஷனும் பண்ணல. இது வரைக்கும் அந்த குழுவானது என்ன பண்ணிட்டு இருக்குது, ஒரு நபர் குழுவானது என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. சோ தமிழ்நாட்டு மக்களை கடைசி வரைக்கும் மோடியை காட்டி மத்திய அரசாங்கத்தை காட்டி பயமுறுத்தி தொடர்ச்சியா வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா திமுகவோட எண்ணம். மக்களுக்கானவற்றை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணமே கிடையாது. லாபமோ நஷ்டமோ மக்களுக்கு எப்போது என்ன வேண்டும் என்று சிந்தித்து செய்யக்கூடிய மோடி போன்ற ஒரு தைரியம் திமுக அரசாங்கத்துக்கிட்ட கிடையாது. இது பயங்கரமான குற்றச்சாட்டு தான். அதனால திமுக போன்றவங்க மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்காதவர்கள் கோழைகள் தான். அரசியல் எதிர்கால கணக்கை பார்த்து தமிழக மக்களை வஞ்சித்தது திமுக. அதனால மோடி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னது திமுக அழுத்தத்தினாலதான் கிடைச்சது அப்படின்னு சொன்னா தமிழக மக்களை மொத்தமாக ஏமாற்றக்கூடிய ஒரு வடிவம். எப்படி மத்திய அரசாங்கமானது நிதி தர மாட்டுது, மத்திய அரசாங்கமானது நம்முடைய மசோதாக்களுக்கு அனுமதி வழங்க மாட்டேங்குது, ஆளுநரை வச்சு போட்டி அரசாங்கம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் நான்கு ஆண்டு காலம் மத்திய அரசாங்கத்தை காட்டி காட்டி பயமுறுத்தி மோடி வந்துருவாரு, இந்த இடத்துல சிறுபான்மைக்கு பாதுகாப்பு கிடையாது, மதவெறி கட்சி, தமிழ்நாட்டுல மதம் நுழையக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை எப்படி ஏமாத்தி ஏமாத்தி மோடி ஒருவனை எதிரியாக காட்டி காட்டி தமிழகத்துல தொடர்ச்சியாக சிறுபான்மையினர் வாக்குகளை பெற்று பெற்று திமுக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்குதோ அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்புலையும் சரி தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டே இருந்தது. இந்த ஏமாற்றத்துக்கு மோடி அவர்கள் மரணடி கொடுத்திருக்காரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் சொல்லிட்டாரு. இப்ப திமுக எதை வச்சு பிரச்சாரம் பண்ணும்? மக்களை மோடி ஏமாத்துறாருன்னு சொல்ல போறாங்களா? அதனால மக்களுக்கு எப்போது என்ன தேவை என்பதை மோடி அவர்கள் உணர்ந்திருக்கின்றார், தைரியமா முடிவு எடுத்திருக்கின்றார். அதனால தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு பின்னாடி இருக்கணுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு நம்ம சமூகம் எவ்வளவு இருக்க போகுதுன்னு நம்ம வாழ்நாள்ல நாம தெரிஞ்சுக்க போறோம். அந்த வாய்ப்பை மோடி அவர்கள் தந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு, காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, எடுத்தாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா தவறி போச்சு. ஆனா தள்ளி இருந்தாலும் இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய போறார் மோடி. அதனால மோடி அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். திமுகவை எக்காலத்துக்கும் எதுக்காகவும் நம்பாதீங்க. சமூக நீதி அதுகிட்ட கிடையவே கிடையாது. சமூக நீதி இருந்தா நிச்சயமாக சாதிவாரி புள்ளி விவரத்தையாவது சர்வேவாவது அது எடுத்திருக்கணும். ஆனா தமிழக மக்களை ஏமாற்றின திமுக தமிழக மக்களால் புறக்கணிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வச்சு மட்டுமே நான் சொல்றேன். சரி நண்பர்களே, உங்க கருத்தையும் கீழே பதிவிடுங்க. நன்றி.